சொல்லுடி, என்ன வர சொல்லியிருந்த? ஆமாடி, கிறிஸ்மஸ்க்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, எல்லாரும் கம்முன்னு இருக்கீங்க.
ஆமாடி, நம்ம ஏதாவது பிளான் போடுவோம், அப்புறம் நம்ம மாமியாருங்க வந்து கெடுத்து விட்டுருவாளுங்க. எதுக்குன்னு தான் நானும் கம்முன்னு இருந்தேன். ஞாபகம் இருந்துச்சுதான் கிறிஸ்மஸ்லாம் வரப்போதே ஏதாவது செய்யணும் நம்ம காம்பவுண்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு. நம்ம மாமியார் எதுவும் ஒத்துக்காதேடி.
இவ ஒருத்தி போடி, தூக்கி குப்பையில போடு. மாமியாரா மாமியார், நம்மளே எப்படிக்காதான் இந்த மாதிரிலாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
ஐயோ, நான் எங்கள் ஆன்ட்டி சொல்கிறத தான் கேட்பேன்.
ஆமா ஆமா, அப்படியே உங்க நோண்டிக்கு நல்ல மரியாதை கொடுக்கறவதான் நீ. அதை விடுறி, அவ அப்படிதான் பேசுவா.
சரி சொல்லு, என்ன செய்யலாம்?
உட்காருங்கடி. ஆமாடி, உட்கார்ந்து பேசுவோம்.
உட்காரா? இங்கேயா?
பிரியா வர கோத்துல சப்பு சப்புன்னு இவள அரைஞ்சிருவா, போயிட சொல்லு. ஏ ஏன் இங்கெல்லாம் உட்கார மாட்டியா நீ?
இல்லை, ரொம்ப டஸ்டா இருக்கு.
இந்த அம்மா அப்படி சுத்த சுந்தரி தான். ஏம்மா, இதுக்காண்டிலாம் உனக்கு சேர்லாம் கொண்டு வர முடியாது. முடிஞ்சா உட்காரு, இல்ல நின்னுக்கிட்டே செய்தியை கேளு.
இல்லை, நான் நின்றுட்டு இருக்கேன்.
ஏதோ பண்ணு. சரிடி சொல்லு, என்ன செய்யலாம்? நல்ல பெரிய கேக்கா வாங்கிடணும்டி. ஆமா ஆமா, நம்ம காம்பவுண்ட்ல வேற பிள்ளைங்க நிறைய இருக்குல்ல.
ஏ, கிறிஸ்மஸ் வேஷம் போடலாம்.
அதுக்கு Dress வாடகை எடுக்கணுமோ? ஆமா பிரியா, வாடகைக்கெல்லாம் கிடைக்கும் Dress, அதை போட்டுக்கலாம். யாரடி போடுறது அத? கீர்த்தி, நீ போடுறியாடி?
ஐயோ நானா? எனக்கு ரொம்ப ஷையா இருக்கே.
ஏய் என்னடி இவ எதுக்கு எடுத்தாலும் லொட்டு லொசுக்கு சொல்லிட்டே கிடக்குறா? எப்ப பாரு இவனால தானே கோவமே வருது எனக்கு. ஒரு நாலு விஷயத்தை பேசும்போது எப்ப பாரு நான் இல்ல நீ இல்லன்னு சொல்லிட்டு கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டு கிடக்குறா.
என்னென்ன கடுப்பேத்துற மாதிரி பேசுறேன்? என்னாலலாம் கிறிஸ்மஸ் வேஷம்லாம் போட முடியாது. ஏன் நீ போட வேண்டியதானே? நீ சும்மா தானே மாலதி இருக்க, நீ போடு.
நான் ஏஞ்சல் வேஷம் போட போறேன்.
ஆ, நீ மட்டும் ஏஞ்சல் வேஷம் போடுவ, எனக்கு மட்டும் கிறிஸ்மஸ் வேஷம் கொடுக்குற. இதெல்லாம் போட்டா எனக்கு நல்லாவா இருக்கும்? பிள்ளைங்க பார்த்து சிரிக்காது?
பிள்ளைங்க பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்றதுக்கு தானே இதெல்லாம் போடுறோம். ஏன் கீர்த்தி இப்படி பண்ற?
அதுதான் சொல்றேன், அத அவளை போட சொல்லு, எனக்கு ஏஞ்சல் வேஷம் கொடு. இல்லைன்னா இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
ஏய் வரலனா கிளம்பு. மாலதி கொஞ்ச நேரம் பொறுமையா இரு. ஏன்னா இவ தாண்டி கொஞ்சம் காசு அதிகமாக போடுவா. கடைசி நேரத்தில் கூட குறைய குறைஞ்சா கூட ரெண்டாயிரம் ஆயிரம்னு கொடுப்பாடி. கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சு கம்முன்றி, பைத்தியக்காரி ஏதோ புலம்பிட்டு போறா. சரி, இப்ப கடைசி என்ன சொல்ல வர?
ஏஞ்சலா இருந்தா ஓகே, கிறிஸ்மஸ் தாத்தாலாம் நான் போட மாட்டேன். ஏய் சண்டையே வேணாண்டி, எல்லாருமே கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போடுவோம். ஏன்னா ஏஞ்சலுக்கெல்லாம் நிறைய செலவாகும்டி. அந்த இது கிரீடம் வாங்கணும், சாரி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய செலவாகும். அதெல்லாம் வேணாம், கிறிஸ்மஸ் வேஷம் போட்டுக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஆமா மஞ்சு, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடுவோம். என்ன மாலதி சொல்ற? சரிடி, எல்லாரும் அப்படியே போட்டுருவோம். சரி, மத்ததுக்கெல்லாம் கேக் வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் பலூன்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்லடி. சின்ன சின்ன பசங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் இருக்குல்ல.
கொஞ்சம் காசு எல்லாரும் எக்ஸ்ட்ரா போட்டா தானே கரெக்டா இருக்கும்.
காசு எக்ஸ்ட்ரா போடணுமா? ஐயையோ, இவளுங்க எவ்வளோ கறக்க போறாளுங்க தெரியலையே.
ஆமா, பிள்ளைங்களுக்கு சாக்லேட்லாம் கொடுக்கணும்ல. இப்போதைக்கு எல்லாரும் மூவாயிரம் மூவாயிரம் போடுங்க. அஹ், அதுக்கப்புறம் கணக்கு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா கூட குறைய எப்படி என்ன ஏதுன்னு பார்த்து யோசிச்சு பார்க்கலாம்.
நீ கொடுக்குற ஒரு ரூபாய் சாக்லேட்டுக்கும் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்துக்கும் அரை கிலோ கேக்குக்கும் மூவாயிரம் மூவாயிரம் வசூல் பண்ற. ஒரு ஆளுக்கு மூவாயிரம். இங்கே அஞ்சு பேர் இருக்கோம். அதுவே எப்படி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருதே.
ஆமாமா, நூறு இருநூறுக்கு யார் கேக்கு செஞ்சு தரது? உங்க அப்பா செஞ்சு தராரா?
தேவையில்லாம பேசாத மாலதி. போன வாட்டி அப்படிதான் முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வசூல் பண்ணீங்க. ஆனா கேக்கு ஒரு கிலோ கேக்கு தான். இப்படிலாம் அநியாயத்துக்கெல்லாம் வாங்கக்கூடாது. ஒழுங்கா கரெக்டா கணக்கு போட்டு கால்குலேட் பண்ணுங்க, அப்புறமா காசை வசூல் பண்ணுங்க.
கிறிஸ்மஸ் டைம் இல்ல கிருத்தி, கேக்கு விலைலாம் அதிகமாக தானே இருக்கும். அது இல்லாமல் நம்ம கிறிஸ்மஸ் வேஷம் வேற போடுறோன்றோம், அது வாடகைலாம் எடுக்கணும் இல்லையா? கரெக்டாக தான் கணக்கு வரும். கொஞ்சம் மீந்துச்சுன்னா கூட நம்ம வேற ஏதாவது சின்ன சின்ன gift கூட வாங்கிக்கலாம்.
எனக்கு என்னமோ இது சரியா படலை. இப்ப பாரு, வருஷம் வருஷம் இவளுங்க ஏதாவது ஒன்று பண்றாளுங்க, காசையும் வசூல் பண்றாளுங்க. ஆனா மீந்துச்சுன்னா தர கூட மாட்டுறாளுங்க.
ஆமா, உன்கிட்ட இருந்து வாங்குற காசுல தான் மாடி வீடு கட்டி குடியிருக்கிறோம்.
ஆளுக்கு மூவாயிரமா? இப்ப என்ன செய்யறது? கொடுக்காட்டியாலும் கஞ்சம் கஞ்சம்னு வாளுங்க. சரி விடு கீர்த்தி, எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டு டென்ஷனா பேசுற? நம்ம குழந்தைங்களை என்ஜாய் பண்றதுக்கு தானே இதெல்லாம் பண்றோம். ஏம்மா வாயை பொத்து, நீ போன வாட்டியே வாங்கியிருந்த காசு நீ போடு கீர்த்தி, இந்த ரெண்டு நாள்ல தரேன்ட்டு வருஷமும் போயிடுச்சு. இன்னும் என்கிட்ட வந்து வாங்கின காசை தர காணோம். ஐயா, இவ என்ன அதெல்லாமா ஞாபகம் வச்சிருக்கா? <laughs> என்ன கீர்த்தி, நானும் அப்படி இருப்பேன். ரெண்டு வாட்டி பணம் கொடுக்க வந்து உன் வீடு பூட்டி இருந்துச்சு. சரி பின்னால கொடுத்துப்போம் பொறுமையா, நம்ம கீர்த்தி தானே அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஐயோ கடவுளே, எப்பா அந்த பேச்சை கொஞ்சம் நிறுத்துங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்கடி அம்மா.